Vels film international doctor Ishari Ganesh தயாரிப்பில் ஆர்ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் வெற்றி நடை போடுகிறது.
லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் பா ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் வெற்றி நடை போடுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
இந்த வாயு முத்ராவையும் முதல்ல நம்ம சொன்ன அபான முத்ராவையும் சேர்த்து இப்படி வச்சுக்கணும். இந்த நுனி, இந்த ரெண்டு விரல்களுடைய டிப் வந்து கட்டை விரலை தொட்டிருக்கணும். இந்த முத்ராக்கு பேரு மிருத சஞ்சீவினி mudra, அதாவது சாவையும் வெல்லக்கூடிய முத்திரை. இந்த ஆகாய முத்திரைங்கிறது என்னன்னா ஸ்பேஸ். ஸோ அந்த ஹார்ட்டுக்கு உண்டான ஸ்பேஸ் ஏற்படுத்தி கொடுத்துட்டாலே ஹார்ட் ஒழுங்காக வேலை. ஹார்ட் மேலே ஏதோ ஒரு ப்ரெஷர் போடும்போது தான் அதுக்கு பிபியாவோ இல்லை ஒரு ஹார்ட் ப்ராப்ளமாவோ பிளாக்கேஜாவோ வருது. இந்த கட்டை விரல் மேலே நோக்கி இருக்கும். இது ரெண்டும் ஒன்று ஒன்று தொட்டுடும். பார்க்கறதுக்கே ஒரு சங்கு வந்துடுது பாருங்க. உங்க பக்கம் பாருங்க, ஒரு சங்கு எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். இந்த முத்ராவை இப்படி வச்சுட்டு லங்குக்கு எதிர வச்சுட்டு நல்லா மூச்சு பயிற்சி பழக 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 உங்களுக்கு லங் எக்ஸ்பேன்ஷன். இதுதான் kubera mudra. இது ஒருவேளை நீங்க கவனிச்சிருக்கீங்களா என்னன்னு தெரியல, நம்ம ரஜினிகாந்த் சார் இந்த முத்ரால நிறையா இருப்பார். சந்தோஷமா இருக்கும் அவர் அது பார்க்கும்போதே. எப்பயாவது அவர் தன்னை மறந்து பண்ணுவார், ஆனா இந்த mudra மாதிரி இருக்கும் பார்த்தா. வாயு வந்து வெளியே போகாம ஏதாவது ஒரு இடத்துல அடைச்சிட்டு இருந்தா அந்த இடத்துல வலி வந்துடும். ஸோ அவங்க பிருத்வி mudra, வாயு mudra அண்ட் கடைசியா வருண mudra. வருண mudra பண்ணும்போது உடம்பு சூடு இருக்கிறவங்களுக்கு தழையும்
மேம், அடுத்து வந்து ஒரு மேஜர் ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு ஹார்ட் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ்லாம் வர்றது இருக்குது. ஸோ அந்த ஹார்ட் அட்டாக் வர்றது அப்படின்னா வந்து கொலஸ்ட்ரால் அந்த மாதிரி ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குது. அப்புறம் வந்து இந்த பைல்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் கூட முத்ராஸ் இருக்குதா மேம்?
இருக்கு. இப்போ நீங்க கேட்ட ரெண்டுத்துக்குமே சொல்லிடுறேன். நீங்க கேட்க கேட்க நான் என்ன முடியறதோ அதெல்லாம் சொல்லித்தரேன். இது வந்து ரொம்ப சிம்பிளா நேயர்களுக்கு போய் சேர்ற மாதிரி சொல்லித்தரேன்.
ம்.
இதுல எந்த மந்திரமும் கிடையாது. ஜஸ்ட் ஃபிங்கர்ஸ் வச்சு பத்து பத்து நிமிஷம் ஒரு முத்ரால பத்து நிமிஷம் வீதம் உட்காந்துட்டு வந்தாலே அவங்களுக்கு டிராஸ்டிக் சேஞ்ச் தெரியும்.
ம்.
பட் ஒரே நாளில் தெரியாது. They should follow it. ஒரே நாளில் என்ன தெரியும்னா இந்த நுனி, இந்த விரல் நுனிகளில் ஒரு வைப்ரேஷன் தெரியும்.
ம்.
டென் மினிட்ஸ் தொடர்ந்து உட்காந்தாங்கன்னா இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள கனெக்டிவிட்டி இந்த இடத்துல நுனியில் தெரியும், அது தெரியும்.
ம்.
பட் இன் டியூ கோர்ஸ் அவங்க ஒரு பத்து பதினஞ்சு நாள் செஞ்சாங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்.
Okay ma'am. ம்.
Okay, will see. இப்போ நம்ம ஹார்ட் ப்ராப்ளம்ஸுக்கு உண்டான முத்ராவை பார்க்கலாம். ஹார்ட் ப்ராப்ளம்ஸுக்கு முதல்ல ஹார்ட்டுனாலே இந்த லங்ஸை சுற்றி வரக்கூடிய பிளட் ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணுறது. அதனால இந்த mudra, இதுக்கு பேர் apana vayu mudra. இந்த வாயு முத்ராவையும் முதல்ல நம்ம சொன்ன அபான முத்ராவையும் சேர்த்து இப்படி வச்சுக்கணும்.
ம்.
ஸோ இந்த விரல் அடியை தொடணும். இந்த நுனி, இந்த ரெண்டு விரல்களுடைய டிப் வந்து கட்டை விரலை தொட்டிருக்கணும். சுண்டு விரல் மட்டும் வெளியே இருக்கணும். இந்த முத்ராக்கு பேர் மிருத சஞ்சீவினி mudra, அதாவது சாவையும் வெல்லக்கூடிய முத்திரை அப்படின்னு சொல்லுவா.
ம்.
மரணத்தை வெல்லக்கூடிய முத்திரை. அந்த அளவு அது ஹார்ட்டை பலப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவா. இது பத்து நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் உட்கார்ந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஹார்ட்ல ஒரு லைட்னஸ் வரும், பம்பிங் வந்து நல்ல ஒரு ஃப்ளோ கிடைக்கும். ஒன்று ஒரு mudra, first mudra for heart problem is this. Second mudra நான் முதல்ல சொன்ன மாதிரி வாயு mudra. ஏன்னா அந்த வெறும் கேஸ் அடைச்சு அதனால ஹார்ட் லெவல் செஸ்ட் வலிச்சா கூட நம்ம ஹார்ட் ப்ராப்ளம் நினச்சிடுவோம். ஸோ அது இல்லைங்கிறத கிளியர் பண்ணிக்கிறதுக்கு வாயு mudra. மூணாவது mudra ஆகாய முத்ரைன்னு சொல்லப்படக்கூடிய இந்த முத்திரை. நடுவிரலும் கட்டை விரலும் இணைந்து இந்த ஆகாய முத்திரைங்கிறது என்னன்னா ஸ்பேஸ். ஸோ அந்த ஹார்ட்டுக்கு உண்டான ஸ்பேஸ் ஏற்படுத்தி கொடுத்துட்டாலே ஹார்ட் ஒழுங்காக வேலை செஞ்சிடும்.
ம்.
அதான பிரச்சனை. ஹார்ட் மேலே ஏதோ ஒரு ப்ரெஷர் போடும்போது தான் அதுக்கு பிபியாவோ இல்லை ஒரு ஹார்ட் ப்ராப்ளமாவோ பிளாக்கேஜாவோ வருது. ஸோ அதுக்குண்டான ஸ்பேஸ் ஏற்படுத்தி கொடுத்துட்டா it will start work functioning easily.
ம்.
So கட்டாயமாக இந்த ஹார்ட் முத்ராஸ் சின்னதாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி அந்த கேஸ்னால வலிக்கிறவங்களுக்கும் உதவும். நிஜமாவே அவங்களுக்கு பிபினால நெஞ்சு வலியோ இல்லை அந்த ஹார்ட்ல ஏதாவது ஃபங்க்ஷன்னால சின்ன சின்ன வலிகளோ இருந்தாலும் பெரிய வலிகளுக்கு கூட இவங்க டெய்லி இதை பண்ணிட்டே வந்தாங்கன்னா அவங்க சாப்பிடக்கூடிய மருந்து மாத்திரை அவங்களுக்கு இன்னும் மோர் எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணும். ஸோ இப்போ புரிஞ்சுதா? முதல் முத்திரை வந்து apana vayu mudra, நெக்ஸ்ட் முத்திரை வாயு முத்திரை, மூன்றாவது முத்திரை ஆகாய முத்திரைன்னு சொல்லப்படக்கூடிய இந்த முத்திரை. இந்த மூணு முத்திரையும் பண்ணிட்டு வரும்போது ஹார்ட்ல ஒரு lightness they will start feeling.
Ma'am, அப்போ இப்போ ஹார்ட் கூடவே சொன்னீங்க லங்ஸ் பக்கத்துல வந்து ஹார்ட் இருக்கு. ஸோ வந்து லங்ஸ்க்குன்னு சொல்லி ஏதாவது முத்ராஸ்லாம் இருக்குதா மேம்?
கட்டாயமாக இருக்கு. லங் எக்ஸ்பேன்ஷனுக்கு அப்படின்னாக்க we call it as பூர்ண முத்ரான்னு சொல்லுவோம். அதாவது ஏன்னா நம்மளோட ஹிருதயம் வந்து அதுதான் இருக்கிறதுக்குள்ள சென்சிட்டிவ் ஆஸ் வெல் அஸ் நம்மளோட ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டுங்கிறது ஹார்ட் தான். ஸோ அந்த முத் அதுக்கு போகிற முத்ராவையே நாங்கள் பூர்ண முத்ரான்னு சொல்லுவோம். எப்படின்னா இப்படி இந்த கட்டை விரல் உள்மடக்கி மேலே இந்த விரல்கள் நாலும் அது மேலே இருக்கணும். ஸோ நம்மளோட சோலார் பிளெக்சஸ்க்கு எதிராக இந்த முத்திரை இப்படி இருக்கணும். அதாவது நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு எதிராக வச்சுட்டு நல்ல ஒரு எக்ஸ்பேண்ட் ஆகும், லங் எக்ஸ்பேண்ட் ஆகும் ஒரு முத்திரை. ரெண்டாவது சங்க முத்திரைன்னு சொல்லுவோம். அது அழகாக லங்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணிடும். சங்க முத்திரைங்கிறது எப்படின்னா, சி இப்படி முதல்ல பிடிச்சிக்கணும், கட்டை விரல் வெளியே இருக்கணும், மற்ற நாலு எனி ஃபஸ்ட்டு ஒன்று இன்னொன்று இல்லை ரெண்டுலேயுமே பண்ணணும்.
ரைட்டா லெஃப்டா மேம்?
அதனால ஒரு விரல் ஒரு ஒரு கை முதல்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கட்டை விரலை இப்படி பிடிச்சிக்கணும். இந்த கட்டை விரல் மேலே நோக்கி இருக்கும். இது ரெண்டும் ஒன்று ஒன்று தொட்டுடும். பார்க்கறதுக்கே ஒரு சங்கு வந்துடுது பாருங்க. உங்க பக்கம் பாருங்க, ஒரு சங்கு எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும்.
ம்.
இந்த முத்ராவை இப்படி வச்சுட்டு லங்குக்கு எதிர வச்சுட்டு நல்லா மூச்சு பயிற்சி பழக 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 உங்களுக்கு லங் எக்ஸ்பேன்ஷன் வரும்.
ம்.
இதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் வச்சுக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம், அது ஒரு அஞ்சு நிமிஷம். நான் முதல்ல சொன்ன பூர்ண mudra, அதுக்கப்புறம் சொன்ன இந்த சங்கு சங்கு mudra. இந்த சங்கு mudra சொல்லும்போது இன்னொரு பியூட்டி ஆஃப் the சங்கு mudra எப்படின்னா, செல்வ வளத்துக்கும் இந்த சங்கு mudra ஹெல்ப் பண்ணும்.
ம்.
இது ஒரு டாப் மோஸ்ட் சீக்ரெட். செல்வ வளம் பெருகிறதுக்கு சங்கு, பத்மம், ம- குபேர முத்ரை, இந்த மூணு முத்திரையும் யூஸ் பண்ணும்போது வீட்டில் நமக்கு யாருக்கு தான் செல்வ வளம்னு ஆசை இருக்காது. எல்லாருக்கும் எவ்வளோ இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வந்தால் நல்லா தான் இருக்கும்.
ம்.
ஸோ அதுக்கு இந்த சங்கு mudra ஹெல்ப் பண்ணும். அது அது நம்ம இந்த ல- இந்த லங்ஸ் எக்ஸ்பேன்ஷன்லேருந்து அடுத்த டாபிக் போகலாம்.
ஆ.
இது எப்படின்னா ம், செல்வ வளம் பெருக்கிறதுக்கு. செல்வ வளம் பெருக்கிறதுல ஒன் ஆஃப் the mudras நான் சொன்ன மாதிரி சங்கு mudra. இது இப்படி இருக்கும் ஃப்ரண்ட்டு, இப்படி இருக்கும் பேக். அதே மாதிரி இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் வலம்புரி சங்கு இடம்புரி சங்கு மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ம்.
ரெண்டு சங்கையும் நம்ம கையில ஏந்தினா எவ்வளவு பலம் கொடுக்குமோ அந்த பலம் நமக்கு இதுல வரும். சங்கு வந்து பாத்தீங்கன்னா நாதம், சங்க நாதம் அப்படியே சும்மா அதிர வைக்கும். எங்க அதிரும்னா முதல்ல ஹிருதயத்துல தான் அதிரும். ஸோ இந்த லங்ஸ் எக்ஸ்பேன்ஷனுக்கும் இப்போ ஃபினான்ஷியல் பெனிஃபிட்ஸுக்கும் இந்த mudra யூஸ் ஆகும். இந்த சங்க mudra கூட இன்னும் ரெண்டு mudra கூட பண்ணோம்னா ஃபினான்ஷியல் பெனிஃபிட்ஸை நம்ம நிறைய பார்க்கலாம். ரெண்டாவது முத்ரை பார்த்தீங்கன்னா பத்ம முத்ரை. பத்மம்னா க- தாமரை, தாமரைப்பூ மாதிரி. அதை பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும். இந்த தாமரை முத்திரையை பற்றி பேசும்போது இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா, இந்த தாமரை முத்திரையை பத்து நிமிஷம் வச்சிட்டு இருந்தீங்கன்னா மனசுக்குள்ள எங்கேருந்தோ ஒரு சந்தோஷம் வரும். மனசு அப்படியே ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒண்ணுமே புரியல, டிப்ரெஷன் போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த முதிரையை பத்து நிமிஷம் உட்கார சொல்லுங்க. ஹார்ட்டுக்கு எதிர வச்சுட்டு தன்னை மறந்து ஒரு சிரிப்பு முகத்துல வந்துடும். அந்த அளவு இந்த பத்ம முத்திரை ஹெல்ப் பண்ணும். ரஸ் இது நம்ம செல்வ வளம் பெருக்கிறதுலையும் யூஸ் ஆகும்.
ஓகே. kubera mudra.
அடுத்தது ஆஹ் அடுத்தது ஃபைனலாக kubera mudra. குபேர முத்ராங்கிறது இந்த ரெண்டு விரல்களும், கடைசி ரெண்டு விரல்களும் நடுவுல தொடணும், இங்க வந்துடணும். நடு அந்த இந்த இடக்கம் இருக்குல்ல பாமோட சென்டர், அதை தொட்டுடும். மற்ற மூணு விரல்களும் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொண்டு இருக்கும். அவ்வளவுதான், ஈஸியஸ்ட். இதுதான் குபேர முத்திரை. இது ஒருவேளை நீங்க கவனிச்சிருக்கீங்களா என்னன்னு தெரியல, நம்ம ரஜினிகாந்த் சார் இந்த முத்ரால நிறைய இருப்பார். ஆஹ் சந்தோஷமா இருக்கும் அவர் அது பார்க்கும்போதே. எப்பயாவது அவர் தன்னை மறந்து பண்ணுவார், ஆனா இந்த mudra மாதிரி இருக்கும் பார்த்தா. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அதை பார்த்தா. ஸோ இதுக்கு பேர் குபேர முத்ரான்னு சொல்லுவோம். ஸோ அதை நம்ம பண்ணும்போதும் சரி, அதை யாரானு பார்க்கும்போதும் ஞாபகம் வந்த உடனே நம்ம பண்ண ஆரம்பிச்சிடுவோம்.
ம்.
ஸோ இந்த மூணு முத்ராவும் சேர்த்து பத்ம mudra, சங்க mudra and this Kubera mudra, மூணு முத்ராவும் நம்ம சுவாமி சன்னதியில உட்கார்ந்துட்டு நம்ம பூஜை பண்ணும்போது எய்தர் ஓம் சாண்டிங்கோ இல்லை அவங்கவங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுதோ, ப பல பேருக்கு பல மந்திரங்கள் தெரியறது. அப்படி சொன்னாலா இப்போ எங்கள் கிளாஸுக்கு வரவங்களுக்கெல்லாம் இதுக்கு என்ன மந்திரம் கொடுக்கணுங்கிறத அலாங் வித் முத்ராஸ் கொடுக்குறோம். எதுக்கு முத்ராவோட மந்திரம் கொடுக்குறோம் அப்படின்னு அடுத்த கேள்வி வரும். என்னன்னா முத்ராஸுங்கிறது எவ்வளவு ஆக்டிவேட் பண்ணும், ஒரு fifty to eighty to ninety percent activate பண்ணுறது. எப்போவுமே நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எதுலேயுமே கொஞ்சம் அதிகமாக கேட்குற குணம் நமக்கு உண்டு இல்லை?
ம்.
ஸோ அந்த அதிகமாக கேட்கறது தான் மந்திரம்.
ஓகே.
மந்திரத்தினுடைய துவனியானது பீஜமானது நம்ம மனசுக்குள்ள ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும் போது இந்த முத்திரைக்கு இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ அந்த மந்திரத்தை அது மாதிரி சொல்லிட்டு சுவாமி சன்னதியில் உட்காந்து விளக்கேற்றிட்டு மூணு முத்ராலையும் ஒரு பத்து பத்து நிமிஷம் அவங்களால உட்கார முடிஞ்சால் நிச்சயமா அவங்க ஒரு பத்து நாளைக்குள்ள அவங்களுடைய லைஃப்ல ஒரு செல்வ வளமானது ஒரு ஸ்டெப் மேலே போகுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
நிச்சயமா மேம். சந்தேகமும் இல்ல.
ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஓகே. நிச்சயமா மேம். அ இது போக இன்னும் சில வியாதிகளுக்கான முத்திரைகள் வந்து நீங்க எங்களுக்கு சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ வந்து பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இப்ப இருக்கு அப்படின்னா, அதுக்கு என்ன மாதிரியான முத்திரைகள்லாம் யூஸ் பண்ணணும்?
சி இப்போ இன் ஜென்ரல் பார்த்தீங்கன்னா பைல்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட். பைல்ஸ்னா என்னன்னா உங்களுக்கு நிஜமாவே வந்து உள் மூலம் வெளி மூலம் நிறைய இருக்கு. ஆனாலும் அந்த இடத்துல ஒரு வலி, ஒரு சா ஒரு ஆரம்பம் வலி அப்படின்னா அந்த வலி ஒருவேளை பைல்ஸாக இருக்கலாம், இல்லாமல் கூட போகலாம். ஸோ அந்த அந்த உட்காரும் இடங்கள்ல வலி வரக்கூடியவங்க நிச்சயமா இந்த பிருத்வி முத்ரான்னு சொல்லப்படக்கூடிய முத்ராவை ஃபாலோ பண்ணும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய நர்வஸ் சிஸ்டம் பலம் பெறும் போது இந்த வலியானதுக்கு ஒரு ரெமெடி கிடைக்கும். So Prithvi mudra, then comes Vayu mudra. ஏன்னா நான் முதல்லயே சொன்னேன், வாயு வந்து வெளியே போகாம ஏதாவது ஒரு இடத்துல அடைச்சிட்டு இருந்தா அந்த இடத்துல வலி வந்துடும். ஒருவேளை நம்ம வா தேவையான ஒரு கழிவிடங்கள் போ கழிவு வெளியே விலகாம அதுல மாட்டிட்டு இருந்தாலோ உடம்பு சூடானாலோ இந்த மாதிரியான சான்சஸ் உண்டு. ஸோ அவங்க பிருத்வி mudra, வாயு mudra அண்ட் கடைசியா வருண mudra. வருண mudra பண்ணும்போது உடம்பு சூடு இருக்கிறவங்களுக்கு தழையும், அதுக்காக வருண mudra மூணும் பண்ணும்போது பைல்ஸ்லேருந்து அவங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கிடைக்க ஹை சான்சஸ் ஆர் தேர்.
அடுத்ததா வந்து அ இப்ப எல்லாருக்குமே இருக்கக்கூடியது, எங்களுடைய டே டு டே லைஃப்ல நாங்க வந்து ரொம்ப பிஸியா இருக்கோம். ஸோ வந்து நைட்டு இப்போ ஒரு பதினோரு மணி, பன்னெண்டு மணி ஆனா கூட எங்களுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. அடுத்த நாள் காலையில சீக்கிரம் எந்திரிச்சு ஓடணும். தெரிஞ்சாலும் தூக்கம் வர மாட்டேதுன்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு மேம். ஸோ இந்த டீப் ஸ்லீப் அப்படின்றது வந்து வரதுக்கு ஏதாவது mudra?
உண்டு. நான் முதல்ல சொன்ன மாதிரி சின்முத்ரா நம்மளுடைய நரம்பு மண்டலங்களோட பேசக்கூடிய முத்ரான்னா சின்முத்ரா தான். அதை நான் முதல்லயே சொன்னேன், அதுக்கு பேர் ஞான முத்ரான்னு சொல்லுவோம்.
ஞானத்தை நம்மளுக்கு கொடுக்கும். அதாவது இப்போ ஞானம்ங்கிறது நம்ம வந்து ஒரேடியா ஆன்ம ஞானம் ஆன்மீகமாக மாத்திரம் பார்க்க, ஆன்மீகத்துக்கும் அது உதவும். பட் அது எப்போ தேவையோ, எப்போ நம்ம அதை நாடி போகிறோமோ அப்போ தான். பட் நார்மலாக நம்மளோட லைஃப்பில் ஆக்டிவிட்டீஸில் சின்ன சின்னதாக தூக்கமின்மை அந்த மாதிரி இருக்கிற இடத்துல அதுக்கு இது எதை எதை செஞ்சால் உங்களுக்கு தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லும் சின்முத்ரா தான். எகெயின் நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி உட்கார்ந்து சின்முத்ரால உங்களுக்கு ஏதாவது சாண்டிங் தெரிஞ்சால் சாண்டிங் பண்ணலாம், இல்லைன்னா அப்சர்வ் your breath. எப்படி அப்சர்வ் பண்ணோன்னா அந்த மூச்சை நீட்ட வேண்டாம், குட்ட வேண்டாம், உங்களுக்கு எப்படி வருதோ அப்படி சின் முத்ரால உட்கார்ந்து பண்ணி பாருங்க. அதே மாதிரி அபான முத்ராவும் சேர்த்து பண்ணணும். ஏன்னா ஏதோ ஒரு உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்றவை தான் உங்களோட மனசை டிஸ்டர்ப் பண்றது. அதனால தான் தூக்கம் போச்சு. நம்ம செல்லில் பார்த்துட்ருக்கோம், ஒரு விஷயம் ரொம்ப வலிச்சிருக்கும், ஆர் ரொம்ப நம்ம மூளையை இயக்கும்படி ஒரு விஷயம் இருக்கும். ஏய் இதை நம்ம நாளைக்கு பண்ணி பார்த்தா என்ன அப்படின்னு தோணும். அந்த ரெண்டுமே உங்களுக்கு தூக்கத்தை கெடுக்கும். சொல்வா, வித்யை உள்ளவன் வினயம் உள்ளவனுக்கு தூக்கம் வராது.
ம்.
வித்யைனா அறிவு உள்ளவன், வினயம்னா கவலை. இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று வந்தாலும் நமக்கு தூக்கம் போயிடுறது. அண்ட் அந்த ஹேபிட்டட்டாக மாறி மாறி ஸ்லீப்லெஸ்னஸ்ஸே நம்மளுக்கு வந்துடுறது. But that will lead to all stomach issues, digestive issues, heart problem and regular உங்களுக்கு எல்லாம் எதெல்லாம் ரெகுலராக நடக்கணுமோ அதெல்லாம் இரெகுலராக மாறிடும். ஸோ அதனால் கட்டாயமாக தூக்கத்தை யாரும் தியாகம் பண்ணாதீங்க. அப்படி பண்ணாமல் இருக்கிறதுக்கு சின்முத்ரா, வாயு mudra, அபான mudra, இந்த மூணு முத்ராவும் கட்டாயமாக படுக்க போகிறதுக்கு முன்னாடி செல்லெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு பண்ணிட்டு மூணு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தன்னை மறந்து தூக்கம் வந்துடும். நல்லா அமைதியாக தூங்குவோம். தூங்கி ஏந்திருக்கிற போது you will find a drastic change.
நிறைய முத்ரைகள் நார்மலா எங்களுக்கு வந்து லைஃப்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்ல இருந்து பெரிய பிரச்சனைகள் வரைக்கும் எல்லாத்துக்குமே முத்ரைகள் கூடவே வந்து ஒரு ஆஃபர்னு சொல்ற மாதிரி அஹ், செல்வ வளத்துக்காகவும் வந்து மூன்று முத்திரைகள்லாம் வந்து சொல்லியிருக்கிறீங்க. இது ரொம்பவே எளிமையான வழி. அதனால வந்து இருக்கிற இடத்துல இருந்தே நம்ம எந்த செலவுமே பண்ண வேண்டாம், நம்ம நம்மக்கிட்டே நம்ம வந்து செஞ்சுக்கக்கூடிய மாற்றங்கள்.
Perfect
ஸோ இதை கண்டிப்பா நம்மளுடைய ஆடியன்ஸும் ஃபாலோ பண்ணிட்டு அவங்களுக்கு இது போக வேற ஏதாவது அஹ், இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து ஏதாவது முத்ரைகள் வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேட்பாங்க. அதை நம்ம அடுத்த ஒரு பதிவுல அதுக்கும் சேர்த்து ஒரு பதில் கொடுத்துடலாம்.
கொடுக்கலாம். அதே மாதிரி சின்னங்கள் யூஸ் பண்ணுறதை பற்றியும் நம்ம பேசுவோம் அடுத்த அடுத்தடுத்த பதிவுகளில்.
ம்.
சின்னங்களை எப்படி யூஸ் பண்ணுறது, அதுக்குண்டான மந்திரங்கள் எப்படி கற்றுக்கிறது. இப்போ எங்கள் ஆஸ்ட்ரோரிக்கி கிளாஸுக்கு வர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நான் முதல்லயே சொன்னேன், அப்போ நம்ம ஐபிசி பக்தி சேனலில் கொடுத்த இன்டர்வியூவை பார்த்துட்டு நிறைய பேர் இந்த ஆஸ்ட்ரோரிக்கி கிளாஸுக்கு வந்து பயனடைஞ்சவங்கெல்லாம் எங்களுக்கு வந்து அது நோ I feel happy, நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம், நல்லா இருக்கோம்னு சொல்லும்போது அப்பா உலகத்தையே நம்ம கையில் கொடுத்துட்ட மாதிரி ஒரு திருப்தி ஆனந்தம் வருது. ஸோ அந்த கிளாஸுக்கு வரும்போது அவங்களோட பெனிஃபிட்ஸு இன்னும் கொஞ்சம் கூடி போகும். பட் இது வந்து சாதாரணமாக மக்களுக்கு ஈஸியாக போய் சேரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால நம்மளால் அதை கொடுக்க முடிஞ்சது.
அதுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு நன்றி. Thank you so much.
And எனக்கு இன்னொரு ஒரு இது என்னன்னா, இப்போ நீங்க எங்களுக்கு முத்திரைகள் நிறைய சொல்லி கொடுத்துருக்கீங்க. இது போக சிம்பிள் அதுவுமே வந்து ஒரு முக்கியமான பங்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இந்த முத்திரைகளுக்கும் அந்த சிம்பிள்ஸ்க்கும் இடையில வந்து என்ன ஒரு டிஃப்ரென்சஸ் இருக்கு மேம்?
சூப்பர், பெஸ்ட் கேள்வி இது. முத்திரைகள்னா நம்ம வந்து ஒரு மனிதனுடைய கைகள், உடல், முத்திரைகள்ல பலவாக இருக்கு. உடலால செய்யக்கூடிய முத்திரை, டான்சஸ் பார்த்துருப்பீங்க. கைகள், கால்கள், இப்படி உடம்பு, முகம், நாக்கால ஒரு முதிரை உண்டு, அந்த மாதிரி உண்டு. ஆனா சிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்னங்கள் அப்படிங்கிறது எப்படி பார்த்தீங்கன்னா வரைபடம். அது நம்மளோட மூளை வந்து சிலது சவுண்ட்ஸ் கேட்டு நிறைய வேலை செய்யும், சிலது வந்து நம்மளுடைய அந்த நரம்பு பாராசிம்பத்தட்டிக் சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் வந்து நரம்பு மண்டலங்கள் இந்த விரல் நுனியோட வேலை செய்யும். ரெஸ் ஒரு பார்ட் ஆஃப் the brain நம்ம எதை பார்க்குறோமோ அதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கும். இப்போ உங்களை பார்க்குற போது உங்களை இன்னொன்று பார்க்குற போது அதோடைய கலர்லாம் நம்மளுக்கு ரெஜிஸ்டர் ஆகுது இல்லை, ஷேப்பு, சைஸு, டிசைன் எல்லாம். அந்த ரெஜிஸ்ட்ரேஷனை யூஸ் பண்ணி சின்னங்களை போட்டு அந்த சின்னங்களுக்கு உண்டான மந் மந்திரங்களை யூஸ் பண்ணும்போது அந்த சின்னங்களால் நம்மளுக்கு வேணுங்கிற இஃபெக்ட்ஸை நம்மளால் டிரைவ் பண்ணிக்க முடியும். அந்த இஃபெக்டை ஹீலிங்க்கு, அடுத்தவங்களை ஹீலிங்காக இருக்கலாம், நமக்கு ஹீலிங்காக இருக்கலாம், இந்த வீடை சுத்தம் பண்ணுறதுக்காக இருக்கலாம், நம்மளுடைய இடத்துல வந்து பாசிட்டிவ் வைப்ஸு கொடுக்கறதுக்கு இருக்கலாம். அண்ட் தனவிருக்ஷா, தனவிருக்ஷான்னு சொல்கிறக்கூடிய பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திகமும் ஓமும். நீங்கள் பா முக்காவாசி கடைகளில் சுப் லாப்னு எழுதி ஒரு ஸ்வஸ்திகம், ஸ்வஸ்திகம்னா என்னன்னா அந்த ஸ்வஸ்திக் ஷேப்பில் போட்டிருப்பாங்க, பக்கத்தில் ஓம் போட்டிருப்பாங்க. இது ரெண்டுமே அங்கே இருக்கக்கூடிய ஆர் பார்க்கக்கூடிய யாரானும் ஒரு தேவையற்ற பார்வைகளை, தேவையற்ற நெகட்டிவ் தாட்ஸ் உள்ள பர்சன் வந்தாங்கன்னா அதை அப்படியே கிளென்ஸ் பண்ணிட்டு இவங்களுக்கு வர வேண்டிய பாசிட்டிவ் வைப்ரேஷனை மட்டுமே கொடுக்கும். அந்த ஸ்வஸ்திகம்ங்கிறது ஒரு சின்னம். இந்த சின்னத்தை வச்சிருக்கிற போது அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வைபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஓம் ஓம்காரம் பார்த்தீங்கன்னா ஓம்காரத்துடைய சவுண்டு நம்மளுக்கு தெரியும். அதனுடைய சின்னத்தை நம்ம வரைஞ்சி வைக்கிற போது அந்த சின்னத்தோடையே அந்த வைப்ரேஷன் சேர்ந்து வரும்போது அதை இந்த இந்த ரூம்ல ஒரு ஸ்வஸ்திகமும் ஓமும் போட்டு வச்சுட்டோம்னா எந்தவித நெகட்டிவ் திங்ஸும் நம்மளை அண்டாது, we will be protected அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி எல்லாத்துக்கும் சின்னங்கள் இருக்கு. என்னென்னத்துக்கு கர்மா கழிக்கிறதுக்கு இருக்கு, நம்ம எதை எடுத்துட்டு வந்திருக்கோம் தெரியாது, தெரியாமலே அதை கழிச்சு விட்றது அதுக்கு இருக்கு. உடம்பு ஃபிசிக்கல் பாடி ஹீலிங்க்கு இருக்கு, மென்டலாக பீஸுக்கு இருக்கு, மென்டல் பீஸுக்கு இருக்கு. ரொம்ப டிப்ரெஷனுக்கு போனவங்க, ரொம்ப நம்மளை ஒரு லிமிட் தாண்டி போனவங்களை ஹீல் பண்ணுறதுக்கு இருக்கு. சின்ன சின்ன ஸ்பைனல் ப்ராப்ளம்க்கு இருக்குது, ஃபிசிக்கல் ப்ராப்ளமுக்கு இருக்குது, மென்டல் ப்ராப்ளமுக்கு இருக்குது. இதையெல்லாம் தாண்டி ஆன்மீக வளத்தை பெருக்கிறதுக்கு இருக்குது.
இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை நம்ம போக போக பேசலாம்.
அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் நம்ம அதை பற்றி பார்க்கலாம் மேம். அண்ட் இப்போ நிறைய தகவல்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க, ரொம்ப நன்றிகள் மேம்.
நன்றி, நன்றி.
Vels film international doctor Ishari Ganesh தயாரிப்பில் ஆர்ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் வெற்றி நடை போடுகிறது.
லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் பா ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் வெற்றி நடை போடுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.